Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மாம்பழம் வச்சு ரொம்பவே க்ரீமியாக சூப்பராக டேஸ்டியான ஐஸ் பாப்சிக்கல் எப்படி பண்ணலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். அதே சமயம் குழந்தைங்களுக்கு நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்காம ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம்தான். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பழுத்த மாம்பழம் எடுத்துக்கோங்க. மாம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நல்லா பழுத்த மாம்பழமாக தான் எடுக்கணும். அப்போ தான் இந்த ஜூஸ் ஐஸ் இதெல்லாம் பண்ணும்போது அந்த புளிப்பு தன்மை இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மாம்பழம் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல பழுத்த மாம்பழம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக மிக்சி ஜாரில் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு நல்ல தேன் மாதிரி இனிப்பாக இருக்கக்கூடிய மாம்பழம் தான் நம்ம எடுக்கணும். இப்போது இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு மாம்பழத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு எட்டு போல் நம்ம வந்து ஐஸ் அந்த ரெடி பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதில் சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து சரியாக அரைக்கப்பளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம நார்மலாக ஜூஸ், ஐஸ், அப்புறமா ஸ்மூத்தி இந்த மாதிரி எல்லாமே பண்ணும்போது இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரைக்கப்பளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் பிடிக்காது அப்படின்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் எல்லாமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கால் கப்பு போல் ஃப்ரெஷ் க்ரீம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து இது சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து அரைக்கப்பளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா பால் பவுடர் கூட நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க்கும் நீங்கள் வந்து ஒரு கால் கப்பு போல் சேர்க்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஐஸ் மோல்டு எல்லாமே இருக்கும், அதில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஐஸ் மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலான கப்பில் கூட இதை ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போது சில்வர் ஃபாயில் ஷீட் போட்டு தான் நம்ம மூடணும். அப்போ தான் இதில் வந்து ஐஸ் கிறிஸ்டல்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போது இதை லேசாக வந்து டேப் பண்ணி விடுங்க. அப்போ வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் ஷீட்டு நம்ம போட்டுட்டு சென்டரில் வந்து ஹோல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக்கை வந்து உள்ளே டிப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும்.
அது வந்து கரெக்டாக பார்த்து வந்து ஹோல் போடுங்க. அப்போ தான் சென்டரில் வர மாதிரி இருக்கும். அதே சமயம் அங்கே அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த ஸ்டிக்கு வந்து நகராமலும் இருக்கும். இப்போ நம்ம உள்ளே வச்சுட்டு ஃப்ரீசரில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரமாவது நம்ம கண்டிப்பாக வைக்கணும். நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து ஃப்ரீஸ் ஆகி கிடைக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஸ்டிக்கை உள்ளே வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணும்போது நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டரில் வந்து லேசாக வந்து நனைச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இலகி வந்துடும். இல்லை அப்படின்னா ரன்னிங் வாட்டர் இருக்கும்ல, அதில் லேசாக நீங்கள் வந்து காட்டிட்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து இலகி வரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு, நல்ல க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கோம். அது இல்லை அப்படின்னாலும் மாம்பழம் நம்ம அரைக்கும்போது நல்ல க்ரீமியாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வந்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.